சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினான்கு. மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினைந்து. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் என்று கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் என்று கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினாறு. தீண்டாமையை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? தீண்டாமையை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினேழு. இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களைத் தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் பற்றி கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களைத் தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் பற்றி கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினெட்டு. சுதந்திர உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் யாவை? சுதந்திர உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவு பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்குவதற்கு உரிமை, இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை இவற்றை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பத்தொன்பது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளில் இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபது. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று. தொடக்கக் கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? தொடக்கக் கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. சில வழக்குகளில் கைது செய்து தடுப்புக் காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி இரண்டு. சுரண்டலுக்கெதிரான உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவுகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு இருபத்தி மூன்று கூறுவது என்ன? ஆன்சர் கட்டாய வேலை, கொத்தடிமை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து கீழ்க்கண்டவற்றுள் எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் எந்த ஒரு சமயத்தை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி எட்டு. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பது. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் சட்டப்பிரிவு முப்பது. அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது? ஆன்சர் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம். சொத்துரிமை அரசியலமைப்புச் சட்டத்தின் எந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பகுதி பனிரெண்டில் வைக்கப்பட்டுள்ளது. சொத்துரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூறு ஏ. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொன்பதின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் யாரால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? ஆன்சர் நாடாளுமன்றம். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர் பகுதி நான்கில் அமைந்துள்ளது. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் குறித்த சட்ட பிரிவுகள் எவை? ஆன்சர் சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை. கீழ்க்கண்டவற்றுள் எந்த அரசியலமைப்புச் சட்டத்தை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது? ஆன்சர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இந்திய அரசியலமைப்பின் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை புதுமையான சிறப்பம்சம் என்று கூறியவர் யார்?
ஆன்சர் அம்பேத்கர். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டின் அரசியல் அமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டது. டேஷ் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தி ஐந்து திருத்தப்பட்டு பிரிவு இருபத்தி ஒன்று ஏவின் கீழ் தொடக்கக் கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆன்சர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் முன்னாள் சோவியத் யூனியன். அடிப்படை கடமைகள் எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர் பகுதி நான்கு ஏவில் அமைந்துள்ளது. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது டேஷ். ஆன்சர் அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவில் அமைந்துள்ளது? ஆன்சர் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏவில் அமைந்துள்ளது. இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் பதினொன்று. இந்திய அரசியலமைப்பில் பதினொன்றாவது கடமை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல் என்பது டேஷ்.
ஆன்சர் அடிப்படை கடமை. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பதினொன்றாவது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். கீழ்க்கண்டவற்றுள் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டமியற்றும் அதிகாரம் பெற்றது எது? ஆன்சர் மத்திய நாடாளுமன்றம். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஏழாவது அட்டவணை. தற்போது மத்திய, மாநில மற்றும் பொது பட்டியலில் இடம்பெற்றுள்ள துறைகள் எத்தனை? ஆன்சர் மத்திய பட்டியலில் நூறு துறைகளும், மாநில பட்டியலில் அறுபத்தி ஒரு துறைகளும், பொது பட்டியலில் ஐம்பத்தி இரண்டு துறைகளும் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எந்த சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து ஐந்து துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது? ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளைப் பற்றி விளக்கும் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின் பகுதி எது? ஆன்சர் பகுதி பனிரெண்டு. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளைப் பற்றி விளக்கும் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின் பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவுகள் இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று வரை. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை அமைத்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கும் அரசியலமைப்பின் சட்ட பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவுகள் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. அரசியலமைப்பின் எந்த அட்டவணை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி கூறுகிறது? ஆன்சர் அட்டவணை எட்டு. இந்தியாவில் எத்தனை மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன?
ஆன்சர் ஆறு மொழிகள். ஒடியா செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. தமிழ் செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. தெலுங்கு செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. சமஸ்கிருதம் செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. மலையாளம் செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. கன்னடம் செம்மொழி தகுதியை பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. இந்தியாவில் தேசிய அவசர நிலைக்கான சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. இந்தியாவில் உள்நாட்டு அவசர நிலை எந்தெந்த ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்தியாவில் மாநில அவசர நிலைக்கான சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவில் முதன் முறையாக எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் பஞ்சாப் மாநிலத்தில். பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு முதன் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு. இந்தியாவில் நிதி சார்ந்த அவசர நிலைக்கான சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம்.
யாருடைய தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் அமைக்கப்பட்டது? Answer M N Venkatachaliah. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றிற்கிடையேயான தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் யார்? Answer M M Punchhi. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer doctor Rajendra Prasad. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? Answer doctor Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor Ambedkar. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்புச் சட்டம் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது?
ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி இரண்டு. இந்திய குடியுரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் போது முகவுரையில் புதிதாக சேர்க்கப்பட்ட மூன்று சொற்கள் யாவை? ஆன்சர் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்திய அரசியலமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய குடியுரிமைச் சட்டம் அரசியலமைப்புச் சட்ட திருத்தத்தால் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது. இந்திய குடியுரிமை பற்றி விளக்கும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவு ஐந்து முதல் பதினொன்று வரை. அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர் பகுதி மூன்றில் அமைந்துள்ளது. குடியுரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர் பகுதி இரண்டில் அமைந்துள்ளது. அடிப்படை உரிமை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவு பன்னிரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. எந்த நாட்டின் அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஆன்சர் ஆறு அடிப்படை உரிமைகள் உள்ளன. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பகுதி மூன்று.
அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைக்கான சட்டப்பிரிவு டேஷ். ஆன்சர் சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. நீதிப் பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றவை டேஷ். ஆன்சர் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் உச்சநீதிமன்றம். சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்படுவதிலிருந்து ஒருவரை பாதுகாக்கும் நீதிப்பேராணை எது? ஆன்சர் ஆட்கொணர்வு நீதிப்பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள உதவும் நீதிப்பேராணை எது? ஆன்சர் கட்டளையுறுத்தும் நீதிப்பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கும் நீதிப்பேராணை எது? ஆன்சர் தடையுறுத்தும் நீதிப்பேராணை. உயர்நீதிமன்றம் ஆவணங்களை பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் நீதிப்பேராணை எது? ஆன்சர் ஆவண கேட்பு நீதிப்பேராணை. சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்யும் நீதிப்பேராணை எது? ஆன்சர் தகுதிமுறை வினவும் நீதிப்பேராணை. சமத்துவ உரிமையை பற்றி கூறும் சட்ட பிரிவுகள் யாவை? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினான்கு முதல் பதினெட்டு வரை.